பெரியவா சரணம். இன்னைக்கு ஜூன் இருபது. பெரியவா எங்கே இருக்கா? இன்னைக்கு தலைப்பு சேவை. உண்மையில் சேவை என்று தெரியாமலேயே ஒவ்வொருவரும் தனது குடும்பத்துக்காக சேவை செய்கிறோம். அத்துடன் நமக்கு சம்பந்தமில்லாத குடும்பத்துக்கு, ஊருக்கு, நாட்டுக்கு, உலகத்துக்கு நம்மால் முடிந்த சேவை செய்ய வேண்டும் என்கிறேன். நமக்கு ஆபீஸ் கஷ்டம், சாப்பாட்டு கஷ்டம், வீட்டு கவலை முதலிய எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கின்றன. நமது சொந்த கஷ்டத்துக்கு மத்தியில் சமுதாய சேவை செய்ய வேண்டுமா என்று எண்ணக்கூடாது. உலகத்துக்கு சேவை செய்வதாலேயே சொந்த கஷ்டத்தை மறக்க வழி உண்டாகும். மேலும் நம்முடைய பரோபகாரத்தின் பலனாக பகவான் நிச்சயமாக நம்மை சொந்த கஷ்டங்களிலிருந்து கை தூக்கி விடுவான். ஆனால் இப்படி ஒரு லாப நஷ்ட வியாபாரமாக நினைக்காமல் பிறர் கஷ்டத்தை தீர்க்க நம்மால் முடிந்ததை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். அதனால் மற்றவர்களுக்கு கிடைக்கும் பலன் ஒரு பக்கம் இருக்கட்டும், நமக்கே ஒரு சித்த சுத்தியும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் ஏற்பட்டு அந்த வழியில் மேலும் மேலும் செல்வோம். பெரியவா சரணம். Thank you.